எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக நெத்திலி மீன் வாங்கி ஆஞ்சி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வேர்த்து கொட்டுது பாருங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்வேன். நல்லெண்ணெய் காலி ஆயிடுச்சு. கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். மசால் போட்டு வரட்டி கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மசால் போட்டு வச்சுருக்கேன். மீன் இருக்கிற மீன்லேயே இந்த நெத்திலி மீன் வந்து சத்து, நல்லா சத்துங்க. ரெண்டாவது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்றது குட்டீஸுங்கெல்லாம் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்டாலும் காரம் போதும், மசாலே போதும். கொஞ்சம் எடுத்து வறுத்துக்கலாம். அது ஃபுல்லாக நெத்திலி மீன் 1 கிலோ, 1 கிலோவுக்கு மேலே இருந்தது. அது ஆஞ்சாவே கொஞ்சம் கம்மியாயிடும். எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுக்கலாம் கொஞ்சமாக. சூப்பராக இருக்கும் இந்த நெத்திலி மீன் வறுவலும் நல்லாயிருக்கும், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நிறைய பேர் அதனாலே இந்த மீன் வாங்க மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கே தெரியும், சாப்பிட்ற பொருள் கஷ்டப்பட்டாலும் சத்து உள்ளதெல்லாம் வாங்கிடுவேன். 1 மணி நேரம் ஆகும். இது ஃபுல்லாக ஆயணும், ஆஞ்சிட்டு இந்த தலையில எல்லாம் எடுத்துட்டு செய்யணும். ஒவ்வொருத்தரும் தலையை கிள்ளி போட்டுருவாங்க. நான் தலையை கிள்ள மாட்டேன். அதில் இருக்கிற அழுக்கை மட்டும் எடுத்துட்டு ஒரு 10 முறை கழுவணுங்க. இதை கழுவி நல்லா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மூணும் போட்டு பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரீசரில் வைக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா சாயந்தரம் கழுவுனேன். இப்போ செய்கிறதாங்களே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால் இப்போ கொஞ்சம் வறுத்துட்டு மீதியை குழம்பு இருக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்கும் நல்லா வறுக்கிறதுக்கு. எங்கடா முடியல காணோம். சூப்பராக நெத்திலி மீன் வறுவல். குழந்தைங்க ஒரு 2 வயசுக்கு மேலவே இது தரலாம், அவங்களே சாப்பிட்ற அளவுக்கு. அப்படியே வாயில் வச்சு மென்று சாப்பிட்லாம். அது முள் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் முள் எல்லாம் தொண்டையில் குத்துற அளவுக்கெல்லாம் இல்லை. அப்படியே மென்று அப்படியே சாப்பிடலாம். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு சொல்லவே இல்லை. சொன்னால் வறுத்து கொடுக்க சொல்லி தொல்லை பண்ணுவாங்க. அதனால் நான் சொல்லவே இல்லை. சரி வறுக்கக்குள்ளே வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா அந்த மீனுக்கு மேலே எண்ணெய் இருக்கணும். நான் நல்லா பாருங்க, பார்க்கக்குள்ளேயே சாப்பிடலாம் போல இருக்கும். நல்லா நீட்டாக கழுவி வர வரன்னு தண்ணி வடிகட்டி ஒரு 6-7 முறை கழுவணும். இதில் மண் இருக்கும், மண் போட்டு பரட்டி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த நெத்திலி மீனை கருவாடு மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. இதில் தான் கருவாடு செய்யறது. அதை நல்லா கழுவிட்டு கடைசியாக உப்பு ஒரு கை போட்டு அதை 2 தடவை கழுவி தண்ணி வடிகட்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே பரட்டி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெய் வச்சு அப்படியே போட்டுடலாம்.
நல்லா வெந்த பின்னாடி திருப்பி விடுங்க. வேகாத முன்னே திருப்புனீங்கன்னா உடஞ்சிரும், அதில் ஒட்டிக்கும் வானல்ல. நல்லா வேகட்டும் திருப்புனீங்கன்னா அப்படியே நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். நானும் காரம் சாப்பிட மாட்டேன், குட்டீஸும் சாப்பிடாது. இதுலேயே அந்த எண்ணெய் மீதி ஆகிறது வேஸ்ட் பண்ணல. அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 லிட்டரு ஊற்றிருக்கேன். ஒரு 300 கிராம் ஊற்றிருக்கேன். 2 தடவை மீன் பொரிச்சா ஒரு 150 கிராம் காலி ஆகிடும். அதுலேயே அப்படியே மீன் தாளிச்சு விட்டுருவேன். இது எண்ணெய் இழுக்காது பாருங்க. அப்படியே இன்னும் டைரெக்டாக போட்டால் இன்னும் எண்ணெய் இழுக்காது. இது ஃப்ரிட்ஜில் வச்சு போடுறோம் இல்லைங்களா, கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும். அதே நம்ம கழுவி கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் வெளியவே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் பரட்டி வச்சு போட்டால் எண்ணெய் இழுக்காது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டிங்கன்னா அடி பிடிக்காது. அதுதான் மெயின் ஒரு இது. இந்த மீனுங்க எல்லாமே நீங்கள் நல்லா மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுட்டு, ஃப்ரீசரில் வச்சு 5 நிமிஷம் அப்படி வச்சு தட்டோட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுட்டு எடுத்து போட்டு பாருங்க. எண்ணெய் ஒட்டவே ஒட்டாது. வானல்ல அந்த மீன் ஒட்டவே ஒட்டாது, நல்லா வரும். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம், எண்ணெய் காஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியானது. இது கழுவுறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் பொரிக்கிறதும் ஈஸி, சாப்பிட்றதும் ஈஸி. கழுவுறது தான் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். யாரா நேரத்தில் அம்மா யாராலும் அட்டன் பண்ணி எடுத்துட்டு வாங்க, கட் ஆகிடுது நீங்கள் வரத்துக்குள்ள. அடுத்தது போட்டுக்கலாம். அட்டன் பண்ண. ஹலோ ஜோதிமா, சூப்பராக பாருங்க. செம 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 பாருங்க. இந்த முள் இப்படி தான் இருக்கும். கை கழுவிக்கிற மீன் எடுத்து போட்டேன் இல்லைங்களா வாசலுக்கு. அச்சு வறுத்த மீன் சாப்பிட்றியாடா? நான் உங்களுக்கு மீன் பொரிக்கிறதே குட்டிசுங்க தெரியாது, அதெல்லாம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்குதுங்க. செம்ம சூப்பருங்க. அது பொரிச்ச உடனே சாப்பிட்டா தான் மனசு அப்படியே அப்படியே சாப்பிடலாம், முள்ளெல்லாம் இருக்காது. எல்லாமே அப்படியே கண்ணு தெரியாத இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது ஒன்றும் இல்லை, நெத்திலி மீனை வாங்கி நல்லா அந்த குடலெல்லாம் எடுத்துட்டு தலையில் இருக்க அழுக்கு எடுத்துட்டு ஒரு 10 முறை நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி அலசி அலசி வேறு இதில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் கை உப்பு உப்பு கல் உப்பு போட்டு நல்லா கழுவி 2 தரம் தண்ணியை வடிகட்டிட்டு உப்பு மஞ்சள் மிளகாத்தூள் அவ்வளோதான் போட்டு நல்லா பரட்டி ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஃப்ரீசரில் வைக்காதுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அரை மணி நேரமாவது வச்சு எடுத்து எண்ணெய் ஊற்றி அப்படி போட்டு ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு எடுத்திங்கன்னா நெத்திலி மீன் வறுவல் ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம், செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாம் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கன்னா ஒரு 10 பேர் பண்ணுறீங்க, அப்புறம் திரும்ப ஸ்டாப் ஆயிடுறீங்க. லைக் பண்ணுங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மீன் வாங்கி செஞ்சு கொடுத்து பாருங்க, நீங்கள் விடவே மாட்டீங்க. பிள்ளைங்களே விடாது. நாங்கள் அடிக்கடிக்கு வாங்கி செய்வோம். இந்த நெத்திலி மீன் சீசன் வந்துட்டா வாரம் 2 நாள் கூட வாங்கி செஞ்சுருவோம், கஷ்டமே பார்க்க மாட்டேன். ஆனால் இது போட்டது எண்ணெயில் போட்ட உடனே உடனே திருப்பாதீங்க, நல்லா வெந்த பின்னாடி திருப்புங்க. சூப்பராக.